மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இந்த உலகத்துல சினிமா கண்டுபிடிச்ச காலகட்டத்தில இருந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான படங்கள் வெளியாயிருக்கு. அதுல எத்தனையோ படங்கள் வசூல் சாதனை செஞ்சிருக்குது. ஆனா ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தின படம், ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தின படம்னா அது தலைவர் படம் தான், Nadodi Mannan படம் தான். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வெளியாச்சு. அப்ப எனக்கு நாலு வயசு தான். என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தான் நான் பிறந்தேன். அப்ப நான் இந்த படத்தை பாக்குற வாய்ப்பு கிடைக்கல. ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் பார்த்தேங்க. பார்த்தப்ப எனக்கு பெரிய பிரமிப்பா இருந்தது. இப்படி ஒரு படத்தை வந்து இனிமேல் தயாரிக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு படம். அவர் வந்து என்னுடைய ஒரு பகுத்தறிவு கொள்கைக்கும் சுயமரியாதை சிந்தனைக்கும் வித்திட்ட ஒரு பாட்டு என்னன்னா அது தூங்காதே தம்பி தூங்காதேங்கிற பாட்டு தான். அதுல வர அந்த பாடல் வரிகள் இருக்கு பாருங்க. சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அழைத்து கொண்டார். அதாவது நீ சோம்பேறியா வேலை செய்யாம உட்காந்துட்டு என்னால சம்பாதிக்க முடியல, எனக்கு பேர் வரல, பணம் வரல, புகழ் வரலன்னு என்ன அர்த்தம்? நீ சோம்பேறியா இருக்கிற. விழித்துக் கொண்டாரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், உன் போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார்னு ஒரு வரி வரும். இது வந்து என்னுடைய என்னுடைய வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப ஆதார சுருதியான ஒரு பாடலை இந்த பாடல் காட்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தலைவர் பாடுறாரு. பானுமதி அம்மா வந்து காடு விளைஞ்சன மச்சான் நமக்கு கையுங்காலம் தானே மிச்சம் அப்படின்னு சொல்லும்போது தலைவர் வந்து காடு விளையட்டு முன்னே நமக்கு காலம் இருக்குது பின்னே நானே போட போற சட்டம் அது நாடு நலம் பெறும் திட்டம்னு ஐம்பத்தி எட்டுல பாடினாரு. அதே மாதிரி அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ஐம்பத்தி ஏழு தான் எடுத்திருப்பாங்க. எழுபத்தி ஏழுல அதே மாதிரி அவரே சட்டம் போட்டாரு. இது வந்து சாதாரணமா எந்த ஒரு நடிகருக்கு நடந்து, சாதாரண இல்ல, எந்த நடிகருக்குமே நடக்காது. இப்படி வந்து தன்னுடைய பாடல் வரிகள் நிஜமா இருந்தது வந்து அவருக்கு மட்டும்தான் நடந்திருக்கும். பானுமதி அம்மா, சரோஜாதேவி அம்மா, பி எஸ் வீரப்பா, நம்பியார் சாமி, சக்கரபாணி சார், இப்படி என்ன ஒரு டீம், எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட் பாட்டு, எல்லா பாட்டுமே வெரைட்டியான பாட்டு. இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதையம்சம் உள்ள படத்தையே யாரும் எழுதுறதுக்கு யோசிப்பாங்க.
ஏன்னா தலைவர் வந்து ஒரு செவுத்துல கட்டி வச்சிருப்பாங்க. அந்த செவுத்தை உடைச்சிட்டு தான் அவர் தப்பிக்கணும். அந்த செவுத்தை உடைச்சா அந்த செவுத்துக்கு முன்னாடி பெரிய டேம் இருக்குது. அந்த டேம்ல இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து ஒரு தீவே அழிஞ்சிரும். இப்படி ஒரு சீனை வந்து இன்னைக்கு யாராச்சும் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட ஒரு டைரக்டரோ கதாசிரியர் சொன்னா முதல் வேலை அந்த ப்ரொடியூசர் இருந்துருச்சு, அந்த டைரக்டர் கதாசிரியருக்கு சப்பு சப்பு நாலு அறவா வைப்பாரு. ஏய், இதெல்லாம் எப்படியா படமா எடுக்க முடியும், இதுக்கு என்ன செலவாகும், கோடிக்கணக்கான செலவாகும், யார் யார் செலவு பண்றது, உங்க ஒப்பனா கொடுப்பான்னு கேட்பாரு ஒரு ப்ரொடியூசர். ஆனா அவரே தயாரிப்பாளராகவும் டைரக்டராகவும் நடிகராகவும் இருந்தங்காட்டி அப்படி ஒரு பிரம்மாண்டமான கதையை யோசிச்சார். யோசிச்சு அதை படமா எடுத்தாரு. இந்த Nadodi Mannan படம் வந்து ஒரு தமிழ் சினிமாக்கே பெருமை சேர்க்கிற படம். உலக வரலாற்றுல எத்தனையோ பெண்கள் வந்திருக்கலாம், பிரம்மாண்டமா இருக்கும், எத்தனையோ படங்கள் வந்து வசூல அள்ளி குடு அள்ளி குவிச்சிருக்கலாம். ஆனா நான் சொன்ன மாதிரி ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தின படம் இந்த Nadodi Mannan தான். அது மறுபடியும் பார்க்கக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைச்சது வந்து நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன், ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். Nadodi Mannan படம் பார்க்கறதே ஒரு பெருமையான விஷயம்.
Ponmanachemmal M G R சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.